சுரைக்காயில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இதை வாரத்துக்கு ஒரு முறை நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த சுரைக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு சுரைக்காயை எடுத்துட்டு அது மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு அதை கட் பண்ணி அதுக்குள்ளே பஞ்சு மாதிரி இருக்கும், அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு குக்கர்லேயும் வேக வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் தனியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கூட வேக வச்சுக்கோங்க. அதை நம்ம ஒரு பக்கம் வேக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான பருப்பு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அதுக்குள்ளேயே சின்ன வெங்காயம் ஒரு 7 சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு கட்டி பூண்டு, இதெல்லாம் நம்ம தோல் உரிச்சிட்டு இது எல்லாமே சேர்த்து நம்ம குக்கரில் பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வெந்ததும் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து தாளிச்சிட்டு இதுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. நான் ஜீரகம் மறந்துட்டேன். ஜீரகம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இப்போ காஞ்ச மிளகாய் காரத்திற்கேற்ப ஒன்றே எனக்கு போதும், அதுவே காரமாக இருக்கும், அதனால் ஒன்று தான் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பருப்பு வேக வச்சோம்ல அதை எல்லாமே சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டுட்டு அது கொதி வந்ததும் அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச சுரக்காய் இருக்குல்ல அதையும் சேர்த்து கலக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நமக்கு கொதிச்சாவே நம்மளோட சுரக்காய் கூட்டு ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஈஸியான ரெசிபி, உடம்புக்கும் ஆரோக்கியமானது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.